Welcome to obayooka sinthanai. இந்த கதையின் தலைப்பு கிளியின் உதவி. ஒரு காலத்தில் அடர்ந்த வனத்தின் நடுவில் ஒரு உயரமான பாறையின் உச்சியில் ஒரு ஒற்றை ஓநாய் வசித்து வந்தது. ஓநாய் வலிமையானது, ஆனால் மிகவும் தனிமையை விரும்பியது. அதற்கு பேச யாரும் இல்லை. அதே பாறையின் பள்ளத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதில் ஒரு கிளி குடியிருந்தது. கிளி எப்போதும் கலகலப்பாக பாடும், காட்டின் எல்லா செய்திகளையும் கொண்டு வரும். ஓநாய் தினமும் வேட்டையாடி திரும்பும்போது கிளியின் பாட்டை கேட்கும். ஒரு நாள் கிளி சத்தம் இல்லாமல் இருப்பதை பார்த்த ஓநாய் வழக்கத்துக்கு மாறாக மரத்தின் அருகே சென்று பார்த்தது. கிளியின் காலில் காயம் ஏற்பட்டு அதனால் பறக்க முடியாமல் தரையில் அமர்ந்திருந்தது. ஓநாய் உரும்பிக் கொண்டே, ஏன் சத்தம் இல்லை, பறக்கவில்லையா என்று கேட்டது. கிளி மெதுவாக, என் காலில் காயம் என்றது ஓநாயிடம். என்னால் இப்போது பறக்க முடியாது, நானே தனியாக இருக்க பயப்படுகிறேன் என்றது. ஓநாய் பொதுவாக இரக்கமற்றது. ஆனால் பல நாட்களாக கேட்ட அந்த கிளியின் குரல் அமைதியாக இருந்ததை கேட்டதும் அதன் மனம் இளகியது. அது கிளியை பார்த்து, சரி, இங்கேயே இரு, நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். உன்னை காண எந்த வேட்டையாடும் மிருகமும் வரக்கூடாது என்று சொல்லி மரத்தை சுற்றியுள்ள புதர்களை பாதுகாப்பு கோட்டை போல தூக்கி குவித்தது. அன்று முதல் கிளிக்கு ஓநாய் தினமும் அருகில் இருந்த பழங்களை எடுத்து வந்து கொடுத்தது. ஓநாய் கிளியுடன் பேசுவதால் அதன் தனிமை குறைந்தது. கிளியின் பாட்டை கேட்பது அதற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. கிளியின் காலில் இருந்த காயம் ஒரு வாரத்தில் ஆறியது. பறக்க முடிந்ததும் கிளி ஓநாயை பார்த்து கண்ணில் நீர் ததும்ப, ஓநாய், உன் கருணைக்கு நன்றி. நீ என்னை காப்பாற்றினாய். உனக்கு நான் ஏதேனும் செய்ய வேண்டும் என்றது. எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் பாட்டே போதும் என்றது ஓநாய். கிளி கிளம்பி போனது. சில வாரங்களுக்கு பிறகு காட்டுக்குள் ஏற்பட்ட ஒரு திடீர் காட்டுத்தீ காரணமாக ஓநாய் தங்கியிருந்த பாறை பகுதியை தீ சூழ்ந்தது. ஓநாய் வெளியேற வழியில்லாமல் தவித்தது. அப்போது வானில் வட்டமிட்ட கிளி இதை பார்த்தது. உடனே அது பறந்து போய் காட்டின் அருகில் இருந்த குளத்தில் தண்ணீர் குடிக்கும் பலமான யானையிடம் சென்றது. கிளி யானையிடம், என்னை காப்பாற்றிய ஓநாய் காட்டுத்தீயில் சிக்கிவிட்டது. அது குகையிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறது. உடனடியாக நீர் இருந்தால் மட்டுமே அதை காப்பாற்ற முடியும் என்று அவசரமாக சொன்னது.
கிளியின் நன்றியுணர்வை உணர்ந்த யானை சிறிதும் யோசிக்கவில்லை. உடனே கிளியை தன் தலையில் ஏற்றிக்கொண்டு விரைந்து காட்டுத்தீ எரிந்த இடத்திற்கு சென்றது. யானை தன் தும்பிக்கையில் குளத்திலிருந்து நிரம்பியிருந்த தண்ணீரை ஓநாய் இருந்த பாறையை சுற்றிலும் பீய்ச்சி அடித்தது. தீயின் வேகம் குறைந்தது. ஓநாய் பயமின்றி வெளியே வந்தது. ஓநாய்க்கு வியப்பு. நீ என்னை ஏன் காப்பாற்றினாய் என்று யானையிடம் கேட்டது. யானை சிரித்துக்கொண்டே, உன் நண்பன் கிளிதான் என்னிடம் உதவி கேட்டது. நீ அதன் உயிரை காப்பாற்றினாய். இப்போது அது உன் உயிரை காப்பாற்ற என்னை பயன்படுத்தியது. இதுதான் நட்பு மற்றும் நன்றி என்றது. ஓநாய் கிளியை பார்த்தது. அதன் கண்களில் நன்றி நிரம்பியிருந்தது. அன்று முதல் அந்த காட்டில் பலசாலியான ஓநாய், புத்திசாலி கிளி மற்றும் பெரிய யானை ஆகிய மூவரும் பிரிக்க முடியாத நண்பர்களாக வாழ்ந்தனர். நீங்கள் செய்த உதவி சிறியதாக இருந்தாலும் உண்மையான நன்றி அதற்கு பல மடங்காக திரும்பி வரும். உதவும் மனப்பான்மைதான் வாழ்க்கையின் மிக சிறந்த செல்வம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.